முக்கியமான எழுத்தாளுமைகளை தொடர்ந்து இங்கு வர வைத்து மாணவர்களோடு பேச வைப்பது நாளைய தலைமுறையை செழுமையாக்கக்கூடிய ஒரு பெரும் பங்களிப்பு. தமிழக அரசு அடுத்த தலைமுறையை வளர்த்து எடுப்பதற்கான ஒரு பெரிய பணியை செய்து கொண்டிருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் ஒரு ஆசிரியரும் கூட. ஒரு ஆசிரியராக வாசிப்பை மாணவர்களிடையே கொண்டு செலுத்துவதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் வளங்களையும் அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இந்த வாய்ப்புகள் எல்லாம், இந்த வசதிகள் எல்லாம் நம்முடைய இளம் தலைமுறையை நாளைக்கு இன்னும் சிறப்பான ஒரு மனிதர்களாக மாற்றுவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பை செம்மையாக செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நல்ல மனிதர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.